வணக்கம், நான் வித்யாராம். எங்கள் அப்பா திரு சிட்டி அவர்களின் கேலியும் போலியும் என்ற புத்தகத்தின் பதிமூணாவது கவிதையை வாசிக்க உள்ளேன். இந்த கவிதை எங்கள் அப்பா ஒரு கான்வர்சேஷனல் பேட்டர்னில், அதாவது கவிதை நாடகம் போல எழுதியுள்ளார். கவிதையாம் கவிதை. என்னப்பா விபரீதம் எங்குமே கேட்டதில்லை. தன்னை மறந்து ரவி தாழ்த்தாளாய் எழுதுகிறான். சொன்னாலும் கேட்பதில்லை, சொல்லடுக்கு முனகுகிறான். மன்னிக்க, நீ ஏன் மனமிழந்து உழல்கிறாய்? கன்னிப்பெண் ஒருத்தி கண்டிருப்பாள், கருத்திழந்து பின்னுகிறாள் வார்த்தைகளை. பிழைத்திடுவான் பொறுத்துப்பார். இந்நாளில் பெண்மகளிர் இயல்பெல்லாம் புதிதப்பா. பொன்னாலே ஆனதொரு பூஷணமே வேண்டிடுவர். சென்னாக்கு புலவரல்ல செலவழிக்க செல்வந்தான். சொன்னாக்க நீ என்னமோ சொல்லுகிறேன் நான் என்றாள். சினக்காதே ஏனிந்த சீற்றம் விளம்பிடுவாய். உனக்காக பார்க்கிறேன் உளறுகிறான் எப்பொழுதும். வரிவரியாய் வார்த்தைகளை வாரி தெளித்துவிட்டு சரிதானா பார் என்று சலியாமல் பாடுகிறான். இருக்கட்டும், ஆனாலும் எனக்கென்ன சலுகை அதில்? கிறுக்கனின் கவிதைகளை கேட்டாளாம் பெண் மகளா ஆயின் கவிதை வெறி அவளுடைய தூண்டுதலா? போயும் போய் நீ இதனை புதுமையென புகழ்கின்றாய். இயல்புதான் அறியாயோ இந்த நிலை வந்திட்டால். கயல் எல்லாம் கண்ணாகும், கார்முகிலும் குழலாகும், மயிலுக்கும் ஒப்பிடுவார் மங்கைதனை. அவள் குரலை குயிலுக்கும் கொடுத்திடுவார் காதலப்பா. இதுதான் கவிதையின் உயிர் மூச்சு, கருத்துக்கு கடையாணி. செவிசாய்த்து கேள் சிறிது, செப்புகின்றேன் விஷயத்தை. காதல் நோய் ரவிக்கு காணவில்லை இன்னும். இந்த ராதாவை வழக்கம் போல் ரயிலில்தான் சந்தித்தான். சஞ்சிகை வாங்கி அவன் சரியாக பார்க்கும் முன் வஞ்சியவள் கேட்டாள், வாங்கி படித்தாளாம். நெஞ்சள்ளும் பாட்டொன்றை நேர்த்தியென சொன்னாளாம். பிஞ்சு கவிஞன் ரவி பிழை முழுதும் தனதென்றான். காதல் அக்கவிதையிலே கரை புரண்டு பாய்ந்திருக்கும். மீதி அவள் நெஞ்சத்தை மேலாக தொட்டிருக்கும். இல்லை, கேள் கவிதை, இது வேறு சொல்லுகிறேன். வாழ்வெனும் மாயை வருத்திடும் வேண்டாம், பாழுங்கிணறொன்றை பார்த்து வீழ்ந்திடுவோம். உள்ளதும் இல்லை உயிர் பெறும் தொல்லை, உண்மையும் பொய்யே உடல் வேறும் பையே. நல்ல கதை. இதைத்தானா நாரி அவள் வியந்திட்டாள்? பாவம் ரவி சிறுவன், பார்க்க வேண்டும் டாக்டரிடம். பாவிலே இவ்வுணர்ச்சி பரவாயில்லை எனினும் சிறுவயதில் இந்த நிலை சீர்திருந்த உதவாது. பொறு கொஞ்சம், ரயில் தந்த புது நட்புக்கதை கேப்பாய். மெச்சியவள் பாவினையே மென்மேலும் புகழ்ந்திடலும் பிச்சு ரவி தீட்டிய தன் பிறபாட்டுப் பலபாட தனக்கென ஓர் தனிப்பாடல் புனைந்து தரக் கேட்டாளாம். மனக்கோட்டை கட்டி ரவி மகிழ்வதும் இயல்பு மாதோ, காதல் இல்லை என்றால் கவிதைகள் வருமோ கொல். காதல் இருந்திடலாம் கன்னியவள் மீதல்ல, கவிதை சிறப்பில்தான் கருத்தெல்லாம் கொட்டுகிறான். ரவி மனதின் கற்பனை ஓர் ரம்பம்போல் அறுக்கிறதாம். அதுதான் எல்லோரும் அறிந்த ஒரு அடையாளம். எது எல்லாம் பொய் இல்லை எனும் அந்த தத்துவமா? அப்பாட்டின் பொருளா நீ அடையாளம் என்கிறாய்? அப்பாவி ரவி முதலில் அன்றுதானே பார்த்திட்டான். நிஜமான பெண்ணொருத்தி நெருக்கம் தரும் ரயிலில் எஜமானி என்றவளை எண்ணியதில் தவறென்ன? நனிபேஷ், நீ எளிதாக நவில்வதெல்லாம் சரிதான். புனையட்டும் பாடட்டும் போடாக போடட்டும், நினைவிலே அவள்தானே நின்றிருந்து பேசிடுவாள். எப்படியோ போகட்டும், எனக்கென்னமோ கவலைதான். இப்படியே அவன் கவிதை எழுதும்படி விட்டால் தப்ப வழியில்லை, நம் தமிழுக்கு ஆபத்து. பயல் விஷயம் பிடிக்கவில்லை, பார்த்துவிட்டு வருகின்றேன். கீதா: என்னடி ராதா, உன் நண்பர் ஒரு கவியாமே, என்னமோ பாட்டெல்லாம் எழுதுவார் என்கிறார். உன்னுடைய நட்பினிலே உதித்ததொரு உற்சாகம், நீ சொன்னபடி கவி பாடும் சூத்திர பதுமையாமே. ராதா: மிகை செய்து சொல்கிறாய், மேற்படியார் கவிதான். வகை வகையாய் பாட்டெழுதும் வாய்ப்பவர்க்கும் உண்டெனினும் என்னாலே அவர்க்குதவி ஏற்பட்டதை அறியேன். சொன்னாலும் நம்பமாட்டாய். சொற்கொண்டு அவர் புனையும் பாமணிகள் பொருளழகு பைந்தமிழில் பார்த்ததில்லை. பூமணி போல் பல பாட்டு புனைகின்றார் பொழுதென்றும். கீதா: தெரியுமடி, உன்னையவர் தெரிந்து கொண்ட பின்தானே பிரியமது வளர்ந்திடவே பெருங்கவிதை எழுதுகிறார். ராதா: பரிகாசம் பண்ணுகிறாய், பாவம் அவர் திறமை தெரியாமல் பேசுகிறாய். தெள்ளுத்தமிழ் கவிபாடும் ஆற்றல் படைத்தவருக்கு அயலார் உதவி ஏன்? கீதா: போற்றிப் புகழ்கின்றாய், புத்துயிர் நீ அளிக்கின்றாய், சாற்றும் கவியெல்லாம் சார்ந்தது உன் ஊக்கமென தோற்றும் வகையிலவர் தொண்டாற்றி வருகின்றார். ராதா: இல்லையது வெறும் பேச்சு, என்ன செய்வேன் நான் இந்த தொல்லைக்கு? நீயேனும் சொல்லுவதை சரியாய் கேள். ஏற்கனவே புகழ்பெற்ற இளங்கவிஞர் ரவியை நான் பார்க்குமுன்னே அவர்க்குண்டு பாட்டுடனே பேரெல்லாம். புகைவண்டிச் செலவினிலே புதிதாகப் பார்த்தக்கால் திகைத்திடுமோர் தத்துவத்தை தீட்டி வைத்த கவிதைதனை பத்திரிகை ஒன்றில் நான் பார்த்திட்ட போதவரும் சித்திரம் போல் எதிர்ந்தார், சிரிக்காது பார்த்திருந்தார். பாட்டழகை நான் வியந்து பாவலர் யாரோ என்று கேட்டதுமே அவர் அவ்வரிகள் கிறுக்கியது தாம் என்றார். கீதா: நல்ல வேளை இந்த மட்டும் நவின்றதெல்லாம் கிறுக்கென்று சொல்ல ஒரு ஊக்கத்தை சொந்தமாய்க் கொண்டாரே. சொல்லுவதைக் கேள் ராதா, சிறுகவிதை புனைரவியை கொல்லாதே வீணாசை கொழுந்துவிடப் பேணாதே. ராதா, என்னடி கீதா, நீ இல்லாத பொய்யெல்லாம் கன்னா பின்னாவென்று கண்டபடி பேசுகிறாய். கீதா, ஓஹோ, நான் சொல்வதிலே ஒன்றுமே உண்மையில்லை. நீ கோலும் அடியினிலே நின்று வளர் ரவி காதல். ராதா, நிறுத்து கீதா, நீ சொல்லும்படியல்ல, கருத்தறியாது கதையொன்று கட்டாதே. கீதா, வருத்திடும் கொடியது உண்மை இயல்புதான், வெறுத்தலேன் ரவியை வெடுக்கென பேசி. ராதா, பொறுத்துக்கேள் சிறிது புகழ்வதை நீயும், வருத்தம் ஒன்றுமில் வளர்கவி ரவிமேல். என்மீது காதலினால் எழுச்சியுற்று பாடுவதாய் புன்மனத்தார் சொல்லும் பொய்தனையே வெறுக்கின்றேன். கீதா, பின் அவர் ஏன் பொழுதெல்லாம் பிதற்றிக் கொண்டே உன்னையே சுற்றி வந்து உன்மத்தமாகின்றார்? கன்னிப்பெண் நீயுண்டு கவிதைக்கு சோறுண்டு வண்ணப் புதுமையை உன் வதனத்தில் காண்பதிலே அறிவு மயக்கமுற ஆற்றலொரு போதையுற செறிவான கருத்தெல்லாம் சேர்ந்தவரை உந்த கவியாகப் பேத்துவதில் கஷ்டமென்ன சொல்லிவிடுவாய்? ரவி பாவம், ஏன் அவரை ராதா நீ வாட்டுகிறாய்? ராதா, விபரீதமாயிருக்கு நீ இப்போ விளம்புவது. அபராதி நான்தானா அடப்பாவமே. அந்தோ, இந்த நிலை அவர் எய்தி ஏங்குவது மெய்யென்றால் எந்தன் கதி என்னாகும்? ஏளனத்திற்கு ஆளாவேன். கீதா, ஏனம்மா பொய்க்கவலை? எழிற்கவிஞன் துணையாக வானம்பாடிக்கான வண்ணமுறு பேடையென இலட்சியமாம் வாழ்வொன்றை இலக்காகவே வகுத்து லட்சக்கணக்கான கவிதையிலே லயம் கண்டு இலக்கிய தம்பதிகளென இருவருமே மாண்புற்று கலக்குவீர் உலகத்தை காதல் பெரிதம்மா. ராதா, ஐயகோ என் செய்வேன் அவமானம் ஆயிருக்கே. தையலாய் பிறந்துவிடின் தனி அறிவு கிடையாதா? கவிதை நயம் அறிய காதல் ஒரு கண்டிஷனா? அவதியிது போதுமடி அநியாயப் பொருள் காணல். கீதா, பயன் என்ன நோவதிலே அவர் அறிவார் உண்மையினை. நயமான வார்த்தை பல நாள்தோறும் சொல்லிவிட்டாய். உயர்கவிதை பல எழுதி உள்ளத்தை உனக்களித்தார். உயிர் கவரும் உன்னாற்றல் உணராமல் இருப்பாரோ? ராதா, இந்த நிலை சகிக்கொணாது இது தவிர்க்க வழி வேண்டும். பந்தமெல்லாம் போக ஒரு படிப்பினை தேட வேண்டும். கெஞ்சுகிறேன் உன் உதவி கீதா, நீ செய்வாயா? மிஞ்சிவிடும் முன்னே நான் மீள ஒரு வழி சொல்வாய்.
கீதா: இதுவென்ன விந்தையடி? இன்று நீ சொல்லுவது மதுவுண்ட வண்டுதனை மாய்க்க வழி பார்க்கின்றாய். கவிதைக் களஞ்சியத்தைக் கதவிட்டுப் பூட்டுகிறாய். ரவி இனிமேல் அழகுதனை ரசித்தெழுத முடியாதே. ராதா: போகட்டும், கவியெல்லாம் போக்கற்று கவலையில்லை. வேகட்டும் எழிலெல்லாம் வெண்கலப் பானையிலே. அறிவாலே கவிதையினை அறிவதற்கென் உள்ளம் பறிகொடுக்கும் வெள்ளைப் பைத்தியம் நானல்ல. கீதா: இருக்கட்டும், ஆனால் நீ என் செய்வாய் இனிமேலே? உருக்கமான ஒரு கவிதை உன் நண்பன் ரவி எழுதி சுருக்கவே கொண்டு வந்தால் சும்மா இருப்பாயோ? வெறுக்கவும் அவரை விரட்டவும் உனக்காற்றல் இருக்குமோ பேதாய்? ராதா: என் செய்வேன் கீதா? இன்றவர் வரும் நேரம் என்ன கவி கொணர்வாரோ நன்றெனவே கூறிவிட்டால்? கீதா: நற்காதல் கொழுந்துவிடும் தீதென கூறி அவர் தீங்கவிதை தள்ளிவிட்டு வேதனை தோன்றும் வண்ணம் வெடுக்கென பேசுவாயோ? ராதா: வேறு வழி இல்லை என்றால் வெறுத்து தான் ஆக வேண்டும். மீறி அவர் தொடர்ந்து வந்தால்? கீதா: மிகையாக பிழை கண்டு கவிதை உணர்ச்சி தன்னை கணக்கிட்டு மதிப்பிடுவாய். நவிலும் சொற்களிலே நயமில்லை எனச் சொல்லு. உவமை உருவெல்லாம் உண்மையில் நடப்பதிலை. சவமே தவத்திற்கு சரியான எதுகையென இப்படியே பலவிதமாய் இகழ்ச்சியுற பேசிவிடு. தப்பெனவே வார்த்தைகளை தயங்காமல் சொல்லிவிடு. காதல் நோய் கண்டதிலே கவிதை உணர்வெல்லாம் சாதல் நிலையடையும் சந்தர்ப்பம் கண்டிடுவாய். ராதா: கடுமைப் பணியொன்றை கற்றெனக்கு கொடுத்திட்டாய். சிடுசிடுவென பேசிச் சீறிவிழும் நடிப்பெல்லாம் அவர் வந்து கவி பாடும் அருங்கணத்தில் மறந்துவிட்டால்? கீதா: கவர்ந்திடுவாய் அவர் கருத்தை, காதல் தீ வளரும். ராதா: அம்மம்மா அது வேண்டாம், அரும்பாடு பட்டேனும் செம்மை கருத்துக்கு செவிசாய்க்க மறுக்கின்றேன். ராதா: வாருங்கள், இன்றென்ன வாடிய முகத்தோற்றம்? சேரின்மேல் அமருங்கள், சிற்றுண்டி கொணர்கின்றேன். ரவி: வேண்டாம், வேண்டுகிறேன், விருப்பமில்லை, வீணாகும். நீண்டதொரு கவிபுனைய நித்தம் முயல்கின்றேன். காண்டம் சருக்கமெல்லாம் கணக்காக வகுத்திட்டேன். தூண்டுதலுக்கு முன் பேச்சு துணையாக நான் கொண்டேன். ஆனாலும் என் செய்வேன், அசையொடு சீர் அனைத்தும் மோனை வருகுதில்லை, மோனமே தோன்றுதம்மா. ராதா: உங்களுக்கும் முடியாத ஒன்று உண்டோ? இதுவென்ன திங்கள் முகப்பினிலே தென்படுவோர் களங்கத்தால் மங்கிடுமோ நிலவொளியும் மனந்தளர ஒண்ணாது? ரவி: இங்கு வரும் போதெல்லாம் எண்ணரிய கற்பனைகள், சிந்தைக்கு மெட்டாத சிறப்பான உவமைகள் சந்தை இரைச்சலென சலிசாகத் தோன்றிவிடும். அணியாகும் அவையெல்லாம் அலங்காரக் கவிதையிலே மணியாகப் பதிக்கவும் நான் மாபாடு பட்டுவிட்டேன்.
ராதா: பிறிதென்ன மனக்கவலை பெரியதொரு காவியத்தை இறுதியில் எழுதிவிட்டு எங்ஙனம் புகழடைவீர்? ரவி: எழுதுவது நானல்ல என் மனத்துக் கற்பனைகள் முழுதும் உன் ஒளிச்சிதறும் முகத்தோற்றம் தரும் விளக்கம். எழில் என்ற சொல்லுக்கு எங்கு பொருள் உண்டென்றால் பொழில் தந்த பூ போல புன்முறுவல் புரியும் உன் முகமென்ற பிறைமதியில் முகில் போன்ற குழல்தனிலே இகமென்னும் இவ்வுலகில் இதை மீறும் அழகில்லை. ராதா: பாட்டுப் புனைவதிலே பரிகாசம் செய்வதிலே காட்டுப் புதர்களிலும் கலையழகு காண்பதிலே கவிஞர்கள் வல்லுநர்தாம். கற்பனைப் பேச்சுக்குச் செவிகொடுத்து நம்புவது சிரிப்புக்கு இடமாகும். ரவி: உள்ளத்து ஆழத்தில் ஊற்றெடுத்த உணர்ச்சியை நீ கள்ளத்து நடிப்பென்று கருதுவது சரியல்ல. வான்முகட்டின் விளிம்பினிலே வண்ணமுறும் வில்வளைத்த நான்முகனும் தன் தொழிலை நலமுறவே செய்தற்கு நாமகளாம் அறிவுருவாம் நாரியவள் துணை கொண்டாள். ஊமைகளும் பேசாரோ உன்னெதிரில் வந்துவிட்டால்? அன்றுன்னைக் கண்டமுதல் அடைந்து விட்டேன் புத்துணர்ச்சி. குன்றன்ன உன்னருமைக் குணமெல்லாம் கண்டு கொண்டேன். நின்றாலும் உன்னினைவு நெடுவழியே நடந்தெங்கு சென்றாலும் உன்னினைவு. சிந்தைக்குள் வேறில்லை அன்றில் பறவை தன் அல்லலினை அறிகின்றேன். என்றுன்னைப் பிரிந்தாலும் ஏக்கம் தவிர்த்திடுவாய் எதிரே நீ இருந்தக்கால் எவர்க்குமே புரியாத புதிரே போல் விளங்கிப் புதுமைகள் தோற்றுவிப்பாய். ராதா: குதிரென்ற எதுகைக்குக் கொண்டு செல்லப் பார்க்கின்றீர்? எதிருக்கு வேறு மொழி எங்குமினிக் கிடையாது. குன்றெனவே என்னை நோக்கிக் குறைவாகப் பாடிவிட்டீர். நன்று நன்று நீர் சொல்லும் நயமான வார்த்தைகள். ரவி: ஈதென்ன விந்தையம்மா இப்படி நீ பேசுவது என்மீதென்ன கோபம்? மெல்லியலே சொல்லிடுவாய். இதயத்துக் கதவங்கள் இன்று நான் திறந்திட்டேன் புதைபட்ட உணர்ச்சியெல்லாம் பொங்கி வழிந்தோடுவதைப் பார்த்து நீ இவ்விதமாய்ப் பகர்வதும் ஒருவிதத்தில் நேர்த்திதான். ராதா: இல்லை, நேரான பொருள் கொண்டு உங்கள் கவிச் சொல்லை உரைத்துக் காண்பித்தேன். செங்கற் குவியலிலே செம்மைதனைக் காணுவது செப்பிடு வித்தையல்ல சிற்றறிவின் சாதனைதான். ரவி: இப்படி நீ பேசுவதை இன்றுதான் கேட்கின்றேன். எப்படி உன் மனமென்னை இகழத் துணிந்ததுவோ? தப்பு நான் செய்திருந்தால் தயவு நீ செய்திடுவாய். ராதா: தப்பில்லை தயவில்லை தங்கள் கவிகளிலே உப்பில்லை உயிரில்லை. உணர்ச்சிப் பெருக்கு மட்டும் உருவான கவிதையாய் ஒரு நாளும் ஆகாது கருவான நொடிதனிலே கண்டதில்லை குழவிதனை. ரவி: ராதா நீ சொல்வதெல்லாம் ரகளையென நினைக்கின்றேன். மேதாவி நீ என்ன சொன்னாலும் மேன்மையுறும். உண்மையில் என் கவிதை நயம் உள்ளத்தில் நீ அறிவாய். அண்மையில் நீ இருந்துவிட்டால் அருள் எனக்குத் தோன்றிவிடும். உன்னை நினைக்கையிலே உண்மையெழில் முன் தோன்றி என்னையும் மீறி ஒரு ஏற்றம் கிடைக்கின்றது. ராதா: ஏற்றம் கிடைத்திட்டால் இறைத்திடலாம் தண்ணீரை. சோற்றுக்குப் பயனுண்டோ சொற்பந்தல் போடுவதில்?
ரவி: அற்புதமாய்ப் பேசுகின்றாய், ஆனந்தம் அடைகின்றேன். கற்பனைக்கு நீ போடும் கடிவாளம் உயர்ந்ததுதான். நீ சென்ற இடமெல்லாம் நிகரற்ற அழகடையும். மாசென்ற மருவங்கே மருந்துக்கும் இருக்காது. ராதா: அடடா! அழகுதான், அருமையான சித்திரம். படபடக்கும் வெயிலிலே பாலையெனும் மரமற்ற சாலையிலே நான் நடக்கும் சமயமாயிருந்தாலும். ரவி: சோலையென அது மிளிரும், சொல்கின்றேன் கேட்டிடுவாய். தென்றல் தவழ்ந்தாடும் அங்கே தேன் பருகும் அளியும் இன்றலர்ந்த புதுமலரின் இசையுடனே அமரும். கிளையமர்ந்து கொஞ்சுமங்கே கிள்ளை பலவிதமாய் குளிர்தருவின் நிழல்தனிலே குயிலமர்ந்து பாடும். ராதா: அந்தோ, மீண்டும் கவிதையா? அதிலும் இந்தப் பேத்தலா? சிந்தை கலங்கி மனம் சீர் குலைந்து போயிற்று. சொந்தக் கற்பனையும் சுட்டெரிக்கப்பட்டதுவோ? வந்ததொரு வேளை நலம் வாய்க்காத வக்கிரமா? ரவி: விந்தையிது உன் மனத்தில் விஷமிட்டு விட்டார்கள். முந்தியெல்லாம் என் கவிதை முற்றிலும் புகழ்ந்திடுவாய். ராதா: நற்கவிதை பாடுங்கால் நாலு பேர் போற்றிடுவார். சொற்குவியல் கவிதையெனும் சூழ்ச்சியினை ஒப்புவாரோ? ரவி: உன்னை புகழ்ந்திட்ட உரிமைதனை விரும்பலையோ? மன்னிக்கக் கோருகிறேன் மாதரசி, மறுமுறை கேள். ராதா: வேண்டாம், விளையாட்டு வினையாக முடிந்துவிடும். தூண்டுவது நானல்ல துணியுமுன் எண்ணுங்கள். ரவி: புரியாது தவிக்கின்றேன் புதிதான உன்பான்மை தெரியாது பேசிவிட்டேன் தேன்மொழியில் சொல்லிடுவாய். சரியான கருத்துக்கள் சாகாத கற்பனைகள் அரியதொரு காவியத்தில் அழகாக நான் பதித்து உனையே நாயகியாய் உருவாக்கி உன்தன் எழில்தனையே ஒளி தருமோர் தாரகை எனக் கொண்டேன். உன்னாலே சூழ்நிலையும் உயிர் பெறுமோர் உணர்ச்சியினை சொன்னதுமே ஏனிந்த சோர்வுனக்கு சிற்றிடையாய்? ராதா: போதும் பிதற்றல், ஒரு பொழுதேனும் நிம்மதியாய் பேதலித்த உங்கள் மனப்பேத்தலுக்கு ஓய்வில்லையா? தென்றல் தவிழ்ந்திட்டால் தேனீக்கள் கொட்டிவிடும். இன்றேது புஷ்பங்கள் இருப்பதெல்லாம் காகிதத்தில். கிளைக்கெதுகை குளிரென்று கிறுக்குவது கற்பனையா? தளையடிகள் தடுமாறி தள்ளாடி நடைபோட கொஞ்சுவது கிளைதனிலே குரங்குதான் கவியரசே. எஞ்சியிருப்பதெல்லாம் ஏட்டுச் சுரைக்காய்தான். ரவி: மதி இழந்தேன் கவியெழுதி மண்ணாகிப் போயொழிந்தேன். விதி கொடிது யாப்பிலே விதி கொடிது விட்டொழித்தேன். விசன மேலிட்டேன் வீணாக நொந்தேன். வசனதுமே இனி எனது வாழ்க்கையின் குறிக்கோளாம். ராதா: சென்று விட்டார் சிறு கவிஞர். சிறுமதியேன் இன்றவரைக் கொன்று விட்டேன். என் செய்ய? கோமாளித்தனமாக என்மீது காதலென்றால் எவ்வாறு சகித்திடுவேன்? தம்மீதும் நம்பிக்கை தாமிழந்தார். பரிதாபம்.
பரிதாபம் படுமோசம் பாவலன் ரவி துயரம் பெரிதான கதையெல்லாம் தெரியாதா உன்றனுக்கு? தெரிவானேன் முன்னையே தெளிவான போக்கன்றோ? சரிவான பாதை சென்றால் சறுக்குவது சகஜம்தாம்.
பத்திரிகை பக்கமெல்லாம் படர்கவிகள் பாடுபவன் நித்திரையில் கூட நிறைநேர் நிறைநிறை என்பான். மாதம் பல சென்றும் மௌனமாய் இருக்கின்றான். சாதம் கொள்வதில்லை, சரியாக பேசவில்லை. காதல் கண்டுவிட்டால் காணுமிந்தக் குறியெல்லாம் தீதில்லை நமது ரவி சீக்கிரமே தெரிந்திடுவான். ஆனால் புதுக்கவிதை அவன் ஏன் புனையவில்லை? போனால் போகிறது, புனைந்துவிட்ட பழங்கவிதை தாளெல்லாம் கிழித்தெறிந்து தழலுக்கு போட்டானாம். மீளவோர் வழியின்றி மிஞ்சிவிட்ட நிலையினிலே உயிர் கவர்ந்த ராதாவை உணர்ந்திருப்பான். அதிர்ச்சியிலே அயர்ந்ததும் இயற்கைதான். ஆனாலும் சந்தேகம் சோகம் மிகுந்துவிட்டால் சொற்கூட்டம் சேர்ந்து வரும். ரவியின் கற்பனைக்கு ரகரகமாய் மெருகளித்து கவிதை புனைவதற்கு காரணமாயிருந்த கல்லூரி பெண்ணான கட்டழகி ராதாவே சொல்லூற்றுக்குயிரான கணையாக இருந்தாளே. வல்லூறும் பறவைதான் வாழ்க்கை போராட்டத்தில் கொல்லவரும் குணமுண்டு குருவிக்கு இடமுண்டோ? அநியாயம் அநியாயம் இனியேனும் ரவி மனதில் இவ்வுண்மை தோன்றட்டும். அந்தோ நோக்கிடுவாய் அவன் போல இருக்கிறதே. முந்தியவன் தோற்றத்தில் மேவியதொரு ஒளியில்லை அகத்தில் நடப்பதெல்லாம் அள்ளி வெளி வீசிடுமோ? முகத்துப் பளபளப்பு மூச்சிலொரு புதுவேகம். கையில் என்ன ரவி கடுதாசி கொண்டுள்ளாய்? கவிதை குறிப்புடைய கற்பனையின் மணித்திரட்டோ? கவிதையில்லை மண்ணுமில்லை கற்பனை என்றொன்றுமில்லை. அவதியே மீந்ததப்பா அழகில்லை வாழ்க்கையிலே. அவளென்ன சொல்லிவிட்டாள் அப்படி நீ மனம் நொக? அவலச் சொல் பல சொல்லி அவமானம் செய்துவிட்டாள். உன்னருமை கவி கேட்டும் உளம் துணிந்து சொன்னாளா? என் உவமை எதுகையெல்லாம் ஏளனமாக பேசிவிட்டாள். கற்பனை கற்களிலே கங்குல் கவிழ்ந்ததடா நிற்பதுவும் நடப்பதுவும் நிலையற்ற மாயமடா. கற்பனை கை கொண்டு கவிபுனையும் ரவி சிறுவர் சொற்பமாம் சிற்றறிவை சோதித்த பயனிதுகேள் மாங்காயில் தேன் புளியும். மற்றுமொரு பூவகையும் பாங்காக சீரமைத்து பாவினங்கள் பாடி வைத்தால் செய்யுள் எனும் முறையில் சிலர் பார்க்க வழியுண்டு. கையில் பணங்கிடைக்கும் கவியென்ற பழி ஒழியும். இனிமேல் நீ எழுதும் இயற்கை வாக்கியங்கள் தனியாக பிரிந்தாலும் தப்பர்த்தம் வராது. இதுவென்ன கட்டுரையா இல்லையொரு கடிதந்தானோ? புதுமுறையில் கண்ட பெரும் பொதுவான உண்மைகளை உறுதியுடன் உருவாக்கி உள்ளத்தை தெளிவாக்கும் இறுதிக் கவிதையடா இழந்த பெரும் செல்வமடா. சொல்கின்றேன் செவி மடுப்பாய். உளமதிலே உவகை வர உதித்திடுமோர் உளறல் குளமதிலே தவளையென குதித்து வரும் குளறல் அழுகை வரும் பொழுதினிலே அமைந்திடுவோர் அலறல் நழுவி விழும் பழமெனவே வழவழென எழுதல். சிறியதொரு விஷயமதை சீரழியும் பொருளை பெரியதென பெருமையென பெயர் கொடுத்து பேத்தல். வரிவரியாய் வார்த்தைகளை வரைவதுமோர் வேட்கை புரியும் வழி சிறிதுமின்றி புனைவதுமோர் ஆற்றல்.
தலையெனவும் கருத்தெனவும் தலைமறைவாய்த் தெரியும் கொலையிதுவே கருத்தெனுமோர் குப்பைதனைக் கிளறல். மொழிவளர வழியிதுதான் விழியெழு தமிழா. பழிவருமுன் பாவினங்கள் எழுதி அழு முழுதும். சொல்கின்றேன் செலவிடுவாய். கவிச்சொல் கேளீர் கண்றாவி பாரீர். விஷயம் முற்றியொரு விபரீதம் ஆயிற்று. குஷியாகத் திரிந்த பயல் குட்டிச் சுவரானான். அரை நூற்றாண்டுக்கு முன் புதுக்கவிதையும் கவிதை நாடகமும் தொற்று நோய் போல் பரவிய போது அந்த நோய்வாய்ப்பட்டு எழுதிய இந்த கவிதை நாடகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று சென்னை வானொலியில் ஒலிபரப்பட்ட பொழுது எழுந்த சர்ச்சையின் விவரத்தை சாதாரண மனிதன் என்ற நரசையா எழுதிய சிட்டியின் வாழ்க்கை வரலாற்றில் பக்கம் நூற்றி ஆறு நூற்றி ஏழில் காணலாம். சாதாரண மனிதன் என்ற நரசையா எழுதிய சிட்டியின் வாழ்க்கை வரலாற்றில் காணும் விவரங்கள். திருச்சி வானொலி நிலையம் அப்போது ஒரு கவிதை நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருந்தது. கவிச்சொல் கேளீர் என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலம் கவிஞர்கள் தமது கவிதைகளின் பகுதிகளை படிப்பார்கள். அதே நேரத்தில் கவிதை நாடகங்களும் வெர்சே பிளேஸ் தயாரிக்கப்பட்டு ஒளிபரப்பப்பட்டு வந்தன. நானும் நகைச்சுவையாக கவிதையாம் கவிதை என்ற ஒரு கவிதை நாடகம் எழுத அதுவும் சென்னை வானொலி நிலையத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் ஒலிபரப்பப்பட்டது. இந்த நாடகத்தில் ஒரு இடத்தில் ஒரு பாத்திரம் கவிச்சொல் கேளீர் கன்றாவி பாரீர் என்று சொல்வதாக வருகிறது. இது அந்நாளைய கவிதைகளின் நயமின்மையை காட்டுவதாக இருந்தது. ஆனால் திருச்சியில் இருந்தவர்கள் இதை விரும்பவில்லை. தம்மீது குறை கூறுவதாக எடுத்துக்கொண்டனர். அவர்களில் ஒருவர் இதை மராத்தேக்கு எடுத்து கூறி எனது கவிதை நாடகம் திருச்சி நிலையத்தை கேலி செய்வதாக இருப்பதாக குறை கூறினார். நன்றி, வணக்கம்.